பூமியில மனிதர்கள், விலங்குகள் உட்பட எந்த உயிரினமும் வாழ முடியாத நிலை ஏற்பட்டு பூமி மொத்தமாக அழிய போறதா விஞ்ஞானிகள் அதிர்ச்சி அளிக்கிற தகவலை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது டெல்லி மிஷின் அறிக்கையின்படி பிரிஸ்டல் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் கணினி உருவகப்படுத்தல் தொழில்நுட்பத்தின் மூலம் இந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டிருக்காங்க. அதில் இன்னும் 250 மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு பூமியில பேரழிவு ஏற்படுற வாய்ப்பு இருக்கிறதா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. விஞ்ஞானிகளுடைய கூற்றின்படி பூமியில மனிதன் உட்பட அனைத்து உயிரினங்களும் மறைஞ்சிடும். அந்த நேரத்துல பூமியுடைய வெப்பநிலை 70 டிகிரி செல்சியஸை எட்டுமென்னும் சொல்லப்பட்டிருக்கு. அத்தகைய சூழலில பூமியில எந்த உயிரினமும் வாழ இயலாது. அனைத்தும் வெப்பம் காரணமாக அழிஞ்சிடும். பூமியில நாம கார்பனை வெளியேற்றும் வேகத்தின் காரணமாக இந்த அழிவு விரைவில் நிகழ்ற வாய்ப்பு இருக்கிறதா விஞ்ஞானிகள் கூறியிருக்கிறாங்க. 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இதே போல நிகழ்ந்திருக்கலாம் என்றும் இதன் காரணமாக டைனோசர்கள் அழிந்திருக்கலாம் என்றும் கூறப்படுது. இந்த ஆய்வுக்குழுவின் தலைவர் அலெக்சாண்டர் ஃபார்வார்த் கூறுகையில, உலகில கார்பன் டை ஆக்சைடின் அளவு இப்போ இருக்கிறத விட 2 மடங்கு அதிகமாக இருக்கலாம். இதன் காரணமாக உடல் வெப்பமடைஞ்சு மனிதர்கள் இறந்து போற சூழ்நிலையும் உருவாகும். பின்னர் பூமியுடைய அனைத்து கண்டங்களும் ஒன்றிணைந்து ஒரு சூப்பரான கண்டத்தை உருவாக்கும். அது பாங்கேயா அல்டிமா என அழைக்கப்படுகிறது. குறிப்பா பூமி முதலில் சூடாகும், பின்னர் வறண்டதாகும், இறுதியா வாழ தகுதியற்றதாகவும் மாறும் என்றும் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். அது மட்டும் இல்லாமல் வெப்பம் தாங்காமல் எரிமலைகள் வெடிச்சு சிதறி பூமியுடைய பெரும்பாலான பகுதி எரிமலையால மூடப்பட்டிருக்கும் என்றும் கூறப்படுது. மேலும் அவ்வாறு நிகழும்போது அது அதிகளவான அளவு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும். அதனால மக்கள் சுவாசிக்க சிரமப்படுவாங்க. அதன் பிறகு படிப்படியா பூமியில ஒரு உயிரினம் கூட மிச்சம் இல்லாமல் மொத்தமா அழிஞ்சிடும் என விஞ்ஞானிகள் எச்சரித்திருக்கிறாங்க.